Jenraam, வணக்கம். நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த திமுக விசிக இடையேயான இந்த சிக்கல், விசிகாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்களை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல மது ஒழிப்பு மாநாடு, அதிமுகவுக்கு அழைப்பு, எக்கோ இருக்கு பாத்துக்கங்க.
நான் ஆடியோல சரி செய்ய சொல்றேன்.
மது ஒழிப்பு மாநாடு, அதுல அதிமுகவுக்கு அழைப்பு, ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற வீடியோ வந்தது. இந்த மாதிரி சர்ச்சைகள் வந்த போது இருந்த நிலை வேற. அதற்கப்புறம் முதலமைச்சரும் திருமாவளவனும் சந்தித்து பேசியதற்கு பிறகு அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அந்த ஒரு அந்த வரைக்கும் ஓகே. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியாதவை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி சொல்றீங்க அது?
ஏன்னா மேடம் ஜெயலலிதா தனிச்சு நின்னாரு, வேற யாரும் தனியாக நிற்கல, எல்லாரும் கூட்டணி துணையோட தான் நிற்கிறாங்க, கூட்டணி துணையோட நிற்கிறவங்க அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுவதும், EPS தவறான கூட்டணியில நின்றார், அதனால தோற்றார், திமுக சரியான கூட்டணியில இருந்தது ஆனா ஜெயிச்சது அப்படின்னு இரண்டு பேருக்கும் இடையில உள்ள வேறுபாடு ரொம்ப குறைவுதான் அப்படின்னு சொல்றதும், வட மாவட்டங்கள்ல விசிக இல்லை என்றால் திமுக தோற்றுவிடும் அப்படின்னு சொல்றதும், திமுக ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றதும், சினிமால இருந்து 4 ஆண்டுகளுக்கு முன்னால அரசியலுக்கு வந்தவர்கள் எல்லாம் துணை முதலமைச்சர் ஆகலாம் என்றால் எங்கள் தலைவர் 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் அனுபவம் பெற்ற எங்கள் தலைவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்னு பேசுவது வரை எல்லாமே வந்து ஒன்று விடுதலை சிறுத்தைகளினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார், துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு போன்றவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று அது முதிர்ச்சி இல்லாத பேச்சாக இருக்கணும், அல்லது மிஸ்சிவஸான பேச்சா இருக்கணும், விஷமம் நிறைந்த பேச்சாக இருக்கணும். இந்த ரெண்டுல ஒண்ணுதான் இருக்க முடியும். அதை வந்து எளிதாக ஒருவருடைய கருத்து சுதந்திரம் என்று கடந்து போக முடியாது. அது உள்நோக்கத்தோடு அதிமுகவை முதன்மைப்படுத்துகின்ற நோக்கத்தோடு பேசிய பேச்சாகத்தான் வெளியில தெரியுது. அதை வந்து அவங்க கிளியர் பண்ணணும். அதை அவ்வளவு எளிதாக விடுதலை சிறுத்தைகள் கடந்து போய்விட முடியாது. திரு வன்னியரசு சொன்ன மாதிரி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். 99ல இருந்து நானும் விடுதலை சிறுத்தைகளை பார்த்துட்டு இருக்கிறேன். 99 தேர்தலில் மிகப்பெரிய வன்முறையை சிதம்பரம் கண்ட நாளுக்கு அடுத்த நாள் திருமாவளவனை வச்சு ஒரு வீடியோ தொலைக்காட்சிக்காக நேர்காணல் எடுத்து போட்ட அன்று முதல் இன்று வரை விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவனையும் நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஒரு காலத்திலேயும் இப்படி ஒரு ஒரு இக்கட்டான நிலையில அவர் இருந்ததே கிடையாது. இதுதான் முதல் முறையாக அவர் ஒரு இக்கட்டான நிலையை ஃபேஸ் பண்றாரு.
எதனால அப்படி வந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதற்கு யார் காரணம் என்பது அதற்கு யார் காரணம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. ஆனா அதை எப்படி அவங்க அட்ரஸ் பண்ண போறாங்கிறது எனக்கு தெரியல.
இல்ல, நம்ம ஓப்பனாவே பேசலாம். ஏன்னா நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாமே அவர்களுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கொடுத்த பேட்டிகளுடைய ஸ்டேட்மெண்ட் தான் இப்ப நீங்க வாசிச்சது. இது எல்லாமே கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடியது, உள்நோக்கம் கொண்டது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அவங்க கட்சியிலையும் அவங்க அதை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் அவர் இதை பேசுறதுக்கான காரணம் என்னவாக இருக்கிறது? நீங்க எப்படி அனலைஸ் பண்றீங்க?
இல்ல, அவருக்கு வந்து அகாடமிக் இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருக்கு, அல்லது விசிக உடனடியாக பெரிய அமைப்பாக வரணுங்கிற ஆர்வ கோளாறு மட்டும் இருக்கு. ஆர்வ மிகுதி, ஆர்வ கோளாறுன்னு சொன்னா நெகட்டிவ் வார்த்தை வருது, ஆர்வ மிகுதி அதிகமாக இருக்கு. அதனால அவர் வந்து இப்போதே பேசவே அதெல்லாம் திரு வன்னியரசு சொன்ன மாதிரி 99ல இருந்து அவர்களுடைய கோட்பாடாக இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு காலகட்டத்துல அந்த கோட்பாடு தவறான விளைவுகளை கொடுத்தது, தவறான அனுபவங்கள் வந்து வேறு விதமாக இருந்ததுங்கிறதுக்காக நாம செயல் உத்திகளை மாற்றிக்கொண்டே ஒவ்வொருவரும் வந்திருக்கிறாங்க. 2016 ரவிக்குமார் வந்து ஆட்சியில் பங்குன்னு கட்டுரை எழுதினார்னா எழுதுவாரு, புக் எழுதினார்னா எழுதுவாரு, எழுதியிருப்பாரு. அன்று அவர் பேசியது புக்காக வந்திருக்கும். அது இன்றைக்கு வந்து பொருந்துமா பொருந்தாதாங்கிற முடிவே எடுக்காம தன்னிச்சையாக அதை பற்றி பேசுவதுங்கிறது சரியா இருக்காது. 99ல இருந்து நம்ம இந்த கொள்கையில தான் வச்சிருக்கோம், ஆனா இப்போ அது பொருந்துமாங்கிறதையும் யோசிக்கணும் அப்படின்னு Thirumavalavan ஒரு கூட்டத்துல பேசினார்னா அந்த வீடியோவை அதிகாரத்தில் பங்கு கேட்கும் தொனியோட இந்த நேரத்துல வெளியிடுவதுங்கிறது சரியான அணுகுமுறையாக இருக்காது. இது எல்லாமே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பேராசிரியர் அருணன் வந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்டீங்கன்னா இன்னும் விளக்கமாக இதை பத்தி சொல்ல முடியும். இன்ஃபேன்டைல் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. இது ஒரு இளம் பருவ கோளாறு, சாகசங்களை நோக்கி தலைமையை தள்ளுவது, அது அதனுடைய விளைவுகள் எவ்வளவு மோசம்.
எல்லா கட்சியிலையுமே அதாவது ஒரு கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் இன்னும் சொல்ல போனா அவரே சொல்றாரு, நான் ஒரு 3 தேர்தல் பார்த்த அனுபவத்திலிருந்து, ஒர்க் பண்ண அனுபவத்திலிருந்து பேசுறேன், நான் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்து நான் இதை ஒரு தேர்தல் வியூக கணிப்பாளரா இருந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை நாம ஒட்டு மொத்தமாக அதை வந்து நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் மாதிரி அப்படி கடந்து போயிட முடியுமா?
99ல இருந்து தேர்தல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்னு இப்பதானே வன்னியரசு சொன்னாரு. 99ல இருந்து இப்ப 2026 வரைக்கும் 24 வரைக்கும் எத்தனை தேர்தல்களை அவங்க நேரடியாக களத்துல சந்திச்சிருக்கிறாங்க.
களத்துல மக்களோடு மக்களாக, தண்ணிக்குள்ள மீன் மாதிரி மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய Thirumavalavanனையும் வன்னியரசையும் ரவிக்குமாரையும் ஆளூர் ஷானவாசையும் சிந்தனை செல்வனையும் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அனுபவங்களையும் அவ்வளவு எளிதாக தள்ளி விட்டுட்டு 3 தேர்தல்களாக நாங்க அகாடமிக்கா டேட்டா எடுத்தோம், ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்றதை வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க பார்க்க முடியுமா? அது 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 அவ்வளவு பெரிய அனுபவமா?
இல்ல, நீங்க சொல்ற உங்க அனுபவ அடிப்படையில சொல்லுங்க, அவர் எதற்காக இதை பேசுகிறார்? கட்சியெல்லாம் ஒரு நிலைப்பாட்டுல இருக்கு, அவருடைய நிலைப்பாடு கட்சியுடைய கொள்கையுடைய, என்னுடைய கொள்கை, நான் வந்து கட்சியுடைய பேஸ் கொள்கையை தான் நான் பேசுறேன், நான் எந்த கட்சியை சுட்டி காண்பித்து, நான் திமுக அதிமுகன்னு சுட்டி காண்பித்து பேசல, எங்களுடைய கனவு அந்த இமாலய கனவை நோக்கி நகர்றதுக்கு நான் பேசுறேங்கிறார். அவர் இதை இப்போது பேசுவதற்கான காரணம் என்ன? அவங்க கட்சி கொள்கையை தானே அவர் பேசுறாரு, அது ஏன் பிரச்சனையா பார்க்கணும்?
அது களத்துல மக்களோடு பழகி கொண்டிருக்கின்ற, மக்களுக்கு சேவை செய்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு சில ஆலோசனைகளை வழங்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், சப்போஸ் பிரசாந்த் கிஷோர் மாதிரி, அவர்களுக்கு வந்து அவர்களுடைய ஆலோசனையால தான் அந்த கட்சியே ஜெயிக்குது, அந்த கட்சிக்கு வேற அடித்தளமே கிடையாதுங்கிற மாதிரி இந்த கோபுரத்தை தாங்குவது கோபுர கலசங்கள் தான் அப்படின்னு கோபுர கலசங்கள் நினைக்கிற மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு ஒரு எண்ணம் வருகிறதோ என்னவோ எனக்கு தெரியல. பிரசாந்த் கிஷோர் இதே மாதிரி தான் சீனியர் வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு ஐக்கிய ஜனதா தளத்துல பொசிஷன் கேட்டு போய் இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்க முரண்பாடு வந்தது, கட்சி தலைமை அவரை கட்சியை விட்டு வெளியில அனுப்பிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்த சுனில் வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே சேர்ந்துட்டாரு. அவர் அந்த காங்கிரஸ் கட்சிக்குள்ள இப்போ டிசிப்ளின்டா உள்ள வேலை செய்யறாரு. இப்போ வெளியில இண்டிபெண்டா தொழில் நடத்தி கொண்டிருந்தவர்கள், வெளியில ஆலோசனையில நாங்கள் சிறந்தவர்கள் என்ற நம்பிக்கை கொண்டவர்கள், ஒரு கட்சிக்குள்ள கட்சி ஒழுங்குகளுக்கு உட்பட்டு இருக்க முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது. ஏனென்றால் அந்த கட்சி இருக்கக்கூடிய அணி வந்து அந்த கட்சியும் அந்த அணியும் உங்களுடைய சேவைகளை பயன்படுத்தாத ஒரு சூழல்ல வேறு யாராவது உங்களுடைய சேவைகளை பயன்படுத்துவதற்கு தயாராக இருந்தார்கள் என்றால் உங்களுக்கு ஒருவேளை மனச்சாய்வு வந்து அந்த பக்கம் வந்து விடுமோ உளவியல் ரீதியாக அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அது அப்படிதான் நடக்குதான்னு எனக்கு தெரியாது.
திமுக வந்து இப்ப முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா இதை வந்து பாஜக உடைய பின்னாலிருந்து இயக்குகிறது அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார். நீங்க அதிமுகவுக்கான இதை முன்னிலைப்படுத்துறதுக்கான ஸ்டேட்மெண்ட்டுங்கிறீங்க. இதுவே ரெண்டுமே முரணா இருக்குல்ல, இதை எப்படி பார்க்கணும்?
இல்ல, ரெண்டு முறைன்னா அது ஆராசாவோட கருத்து. அவர் வந்து BJP பின்னால இருக்குன்னு சொல்றாரு. நான் வந்து தனி, நான் வந்து நான் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுறாரு, BJP யை நாங்கள் உறுதியாக எதிர்ப்போம்னு சொல்றாரு.
பத்திரிகையாளரா கேக்குறேன்.
ஆதவ் சொல்றாரு. ஆதவ் சொல்றதை வச்சு நான் சொல்றேன். அவருக்கு அதிமுகவை தூக்கி பிடிக்கிறார்ல, அவருடைய சொற்கள் மூலமாக தனியாக நின்று சாதனை படைத்தவராக ஜெயலலிதாவை சித்தரிக்கிறாரு. வட மாவட்டங்கள்ல திமுக நாங்க இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. திமுக விசிகாவும் இருந்து பாமகவும் இருந்து திமுகவும் இருந்து 2011 தோத்து போயிருக்கு வட மாவட்டங்கள்ல. அதனால அரசியல் சூழல், அரசியல் அணி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி ஒரு அரசியல் அணியாக இன்றைய திமுக தலைமையிலான கூட்டணி Tamilnadu ல சிறப்பாக இருக்குது. அதற்குள்ள தனி மனித ஆசாபாசங்கள் காரணமாகவோ அல்லது தொழில் ரீதியான சாய்வுகள் காரணமாகவோ அந்த கூட்டணிக்குள்ள ஏதேனும் ஒன்றை செய்து அங்க ஒரு சலசலப்பை உருவாக்க யாரேனும் முயற்சி செய்தால் அதை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டியது அந்த கட்சியினுடைய கடமை.
ஒரு நீண்ட அனுபவத்துல இருந்து சொல்லுங்க, இவரும் வந்து இவர் பேசக்கூடிய டேட்டாங்கிறது ஒரு 30 லட்சம் வாக்குகள் அப்படின்னு ஒரு டேட்டா சொல்றாரு இல்லையா, எங்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்ல, எங்களுக்கான பங்கு இல்ல அப்படின்றார். திமுகவுடைய கொள்கையிலையும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய தலைவர் திரு கருணாநிதியும் இதை குறிப்பிட்டிருக்கிறார். விகிதாச்சார பிரதிநிதித்துவத்துக்காக அவர் தொடர்ந்து பேசியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். அப்ப அந்த புள்ளியிலையும் ரெண்டு பேரும் இணைகிறாங்க. ஆனா அது ஏன் முரணா பார்க்கப்படுது?
விகிதாச்சார பிரதிநிதித்துவத்துக்காக எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுப்போம் என்று கேட்பது வேறு. இந்த ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post சிஸ்டத்துக்குள்ள எங்களுக்கும் அதிகாரத்துல பங்கு கேட்பதுங்கிறது வேறு. திமுக கூட்டணியில இன்று இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் அதிகாரத்தில் பங்கு என்பதில் இதே கொள்கை இருக்கிறதா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும். எனக்கு தெரிந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தங்களுடைய பழைய நிலையை மாற்றிக்கொண்டதான்னு எனக்கு தெரியாது. ஆனா தங்களுக்கு ஒரு சே இல்லாத கூட்டணியில, தங்களுக்கு ஒரு பெரும்பான்மையான, தங்களால் செல்வாக்கு செலுத்த முடியாத ஒரு கூட்டணியில, குறைவான எண்ணிக்கை உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கூட்டணியில அவர்கள் அதிகாரத்தில் பங்கு பெறவே மாட்டார்கள். அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடாக கடந்த காலத்துல வச்சிருந்தாங்க. இடது முன்னணி அல்லது இடது ஜனநாயக முன்னணி, இந்த இரண்டு கூட்டணிகள் மட்டும்தான் ஆட்சியில பங்கேற்பதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தயாராக இருக்கும். வேறு எந்த கூட்டணியிலையும் அவங்க ஆட்சியில பங்கேற்க மாட்டாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அப்படி இல்லை. அவங்க வந்து ஐக்கிய முன்னணி ஆட்சியில கூட அவங்க பங்கேற்றார்கள். ஆனா ஐக்கிய முன்னணி ஆட்சியில இவங்க பங்கேற்கல, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில பங்கேற்கல. அதிகாரம் வேண்டும், அதிகாரத்தை பகிர்ந்து கொடுன்னு அவங்க கேட்கவே இல்லை. 40 எம்பிக்களோட வெளியில இருந்தாங்க மன்மோகன் சிங் ஆதரிச்சுக்கிட்டு, 40க்கும் கூட எம்பிக்களோட ஆதரவு தெரிவிச்சுட்டு வெளியில இருந்தாங்க. ஆனா ஆட்சியில் பங்குன்னு அவங்க கேட்கல. அப்படி ஆஃபரையும் அவங்க மறுத்தாங்க. பிரைம் மினிஸ்டர் ஆஃபரையே கூட மறுத்தவங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க. அதனால அதிகாரத்தில் பங்குங்கிறது அமைப்புக்கு அமைப்பு, கட்சிக்கு கட்சி வேறுபாடு இருக்கு. அது அந்த அணுகுமுறையில வேறுபாடு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கேட்குது, ரைட்டு, அது அவர்களுடைய அரசியல் அணுகுமுறை. அவங்க இந்த மாதிரி ஆட்சியில் பங்கேற்று அதிகாரத்தை எம்பவர்மெண்ட் அதுலதான் கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்க. அதனால அவர்கள் கேட்பதில் நான் ஒன்றும் குறை காணவில்லை. ஆனா சரியான கோட்பாடாக இருந்தாலும் சரியான கொள்கையாக இருந்தாலும் தவறான நேரத்தில் செயல்படுத்த துடிப்பது கடுமையான சேதங்களை ஏற்படுத்தும் என்பதை கடந்த காலங்களில் பல அரசியல் கட்சிகள் அனுபவ ரீதியாக உணர்ந்திருக்கின்றன. கோட்பாடு சரியாங்கிறதோட மட்டும் நின்ற முடியாது, அதை வெளிப்படுத்தும் காலம் சரியானதா, கனிந்த காலமா அது அப்படிங்கிற ஆய்வும் அதுல அவசியம். 48ல இருந்து பல்வேறு விதமான அனுபவங்களை பெற்று வளர்ந்த அல்லது தேய்ந்த, எப்படி வேணாலும் சொற்களை வச்சுக்கோங்க, தேய்ந்தன்னு சொன்னா பேராசிரியர் என்கிட்ட கோவப்பட்டுறக்கூடாது, பல்விதமான அனுபவங்களை பெற்ற கட்சி பக்கத்திலேயே அடுத்தாப்புல பேசுறதுக்கு இருக்காங்க. அதனால எல்லாருடைய அனுபவங்களில் இருந்தும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு நான் கருதுகிறேன்.
கூட்டணிக்குள்ளிருந்து வரக்கூடிய இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை வந்து திமுக எப்படி கையாண்டு கொண்டிருக்கிறது, கடந்த காலங்கள்ல எப்படி கையாண்டிருக்கு?
ரொம்ப ரொம்ப கடந்த காலங்களை பற்றி நான் பேச விரும்பல. MKStalin முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு இப்போது இந்த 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 சர்ச்சை உட்பட மிகச் சிறப்பாக, மிக பெருந்தன்மையாக, மிக பொறுமையாக கையாண்டு கொண்டிருக்கிறது. நேற்று இரவே, இன்றுதான் திருமாவளவன் எங்க கூட்டணிக்குள்ள எந்த விதமான சலசலப்பும் இல்லை, சலசலப்பும் எழாது அப்படின்னு சொன்னாரு. எழாதுன்னா எதிர்காலத்திலையும் இந்த கூட்டணிக்குள்ள சலசலப்பு கிடையாதுன்னு சொன்னாரு. ஆனா நேற்று இரவே முதலமைச்சருடைய அறிக்கை வந்துடுச்சு. கொள்கை கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் காஞ்சி கூட்டத்துல பேச இருக்கிறார்கள் திமுகவின் பவள விழா தொடர்பாக. செல்வ பெருந்தகை, ஆசிரியர் கி வீரமணி, செல்வ பெருந்தகை, வைகோ, கே பாலகிருஷ்ணன், முத்தரசன், Thirumavalavan சொல்லி அவர் நேற்றே வந்து பேசக்கூடிய தோழமையான கொள்கை கூட்டணியை சார்ந்த எல்லா தலைவர்களையும் பட்டியலிடவும் செய்துட்டாரு. இங்க நடக்கக்கூடிய இந்த சலசலப்புகளை பற்றி அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தொடர்ந்து ஊடகங்கள்ல தெரிவிக்கக்கூடிய சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பற்றி எதை பற்றியுமே பொருட்படுத்தவே இல்லை திமுக. ஆ ராசாவுடைய அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தவிர வேற யாரும் ரியாக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப பெருந்தன்மையாகவும் மிகச் சரியாகவும் கையாள்கிறது. இது அரசியல் கூட்டணி என்பதை உணர்ந்திருக்கிறது திமுக. வெற்றி தோல்விங்கிறது பிரச்சனை இல்லை, ஆனா இந்த அணி ரொம்ப முக்கியம்.
பேசுவோம்.
இந்த அணி ரொம்ப முக்கியங்கிறதுல அவர்கள் ரொம்ப கராராக இருக்கிறாங்க, உறுதியாக இருக்கிறாங்க. நண்பர் தனியரசு சொன்ன மாதிரி அது 89% பேர் தற்காலிக தீர்வுன்னு சொல்வது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது மக்களுக்கு திடீரென்று வந்திருக்கக்கூடிய ஒரு அவநம்பிக்கையை வெளிப்படுத்துவதாகத்தான் நான் நினைக்கிறேன். அதை விடுதலை சிறுத்தைகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ட்விட்டர் கிரௌடு, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருந்தாலும் கூட இதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி பேராசிரியர் அருணன் சொன்ன விஷயத்தை மீண்டும் வலியுறுத்திட்டு என்னுடைய நிறைவுரையாக அதை சொல்லிடுறேன். இது மக்களவை தேர்தல் இல்லை, அதனால இந்த தேர்தலில் Modi யா இல்லையாங்கிறத பத்தி யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. இது ஸ்டாலின் மீண்டும் வரணுமா வேண்டாமா, திமுக மீண்டும் வர வேண்டுமா வேண்டாமாங்கிறதை மட்டும் தீர்மானிக்கிற தேர்தல் தான். அதனால வேறு முன்னுரிமைகள் கொடுக்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு கேம்பெயின் வந்து Tamilnadu முழுக்க நடக்குது. நிறைய பேர் அதற்கு கன்வின்ஸ் ஆக கூடும் அப்படின்னு தோணுது. ஆனா நிலைமை அப்படி இல்லை. Tamilnadu ல எந்த அரசு வர வேண்டும் என்பதற்கான தேர்தல்ங்கிறது உண்மைதான். ஆனா அந்த அரசு கடந்த 5 ஆண்டு காலங்கள்ல எந்த சூழல்ல வேலை பார்த்தது என்பதையும் பார்த்து மக்கள் தீர்ப்பளிக்க வேண்டும். ஒன்றிய அரசால எத்தனை திட்டங்கள் முடக்கப்பட்டன, எவ்வளவு நிதி மறுக்கப்பட்டன, ஒதுக்கப்படாமல் இருந்தது எவ்வளவு, ஒதுக்கிய பின் கொடுக்காமல் இருந்தது எவ்வளவு போன்ற பல்வேறு விஷயங்களையும் பரிசீலிச்சுதான் மக்கள் தேர்தலில் ஓட்டு போட வேண்டியது இருக்கும். அதனால இதை வெறும் திமுக வேணுமா வேண்டாமாங்கிற ஒரு காரணியோட ஒரு கேள்வியோட வர இருக்கின்ற தேர்தலை சுருக்கி பார்க்க கூடாது அப்படிங்கிற உணர்வும் வருது. அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.